சர்க்கரை வியாதிக்கு விடை கொடுங்கள், மருந்துகளின் உதவி இல்லாமல். இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை வியாதி பரவலாக அனைத்து தரப்பினரிடமும் காணப்படும் ஒரு பொதுவான குறைபாடாக உள்ளது. நம் உடலில் உள்ள திசுக்களில் தேவையான சக்தியை இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் கொடுக்கிறது. இருப்பினும் குளுக்கோஸை திசுக்களில் செலுத்த இன்சுலின் என்ற ஹார்மோன் தேவைப்படுகிறது. வயிற்றின் பின்பகுதியில் கணையம் என்னும் சுரப்பி உள்ளது. இங்கு இருந்துதான் இன்சுலின் உற்பத்தியாகிறது. இன்சுலின் அளவு குறையும் பொழுது உடலில் உள்ள திசுக்களுக்கு தேவையான குளுக்கோஸை இரத்தத்தில் இருந்து பெற முடிவதில்லை. இதனால் இரத்த ஓட்டத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாகிறது. இதையே நீரிழிவு குறைபாடு என்கிறோம். இது யாருக்கு வேண்டுமானாலும் வர வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பொதுவாக சில காரணங்கள் உள்ளன. உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், ஹை கொலஸ்ட்ரால், உடல் செயல்பாடு குறைவாக உள்ளவர்கள் மற்றும் ஒரு முக்கிய காரணம் மரபியல் மற்றும் பரம்பரை ரீதியான காரணங்கள். நீரிழிவு நோயின் தாக்கம் வயது அதிகமாக அதிகமாக அதிகரிக்கும். எனவே 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள், குறிப்பாக உடல் பருமன் மிக்கவர்களுக்கு நீரிழிவு வியாதி ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. துரதிருஷ்டவசமாக இரண்டாம் வகை நீரிழிவு வியாதி வயது வந்தோரிடம் காணப்படும் பொதுவான உடல்நலக் குறைபாடாக மாறிவிட்டது. மருத்துவ ரீதியாக முற்றிலுமான தீர்வுகள் இதுவரை இதற்கு இல்லை. ஆனால் இது கட்டுக்குள் வைக்க முடியும். கட்டுக்குள் வைப்பதன் மூலமாக ஒரு சாதாரணமான வாழ்வை வாழ முடியும். சரியான உணவு பழக்கங்களை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக இதை சீர்படுத்த முடியும். நீங்கள் இன்சுலின் எடுப்பதற்கு முன்னால் இந்த இயற்கை நிவாரணத்தை முயற்சி செய்து பாருங்கள். அல்லது நீங்கள் இதற்கு முன்னே இன்சுலின் எடுத்துக்கொண்டிருந்தால் இன்சுலின் அளவை குறைப்பதற்கு இம்முறை உதவும். மேலும் கணையத்தின் செயல்திறனையும் அதிகரிக்கும். இந்த இயற்கை நிவாரணம் உங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான திரவத்தை வெளியேற்றும். மேலும் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும். இதற்கு உங்களுக்கு தேவையானவை அன்றாடம் உங்கள் சமையலறையில் நீங்கள் உபயோகப்படுத்தும் 2 சாதாரண பொருட்கள். இதற்கு தேவையான பொருட்கள் இலையுடன் கூடிய ரூபப்ஸ் மற்றும் தண்ணீர். இப்பொழுது இதன் செய்முறையை பார்க்கலாம். இலையுடன் கூடிய ரூபப்ஸை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குவளை சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குவளை தண்ணீரில் அதனை இதுபோல் உள்ளே வையுங்கள். 24 மணி நேரத்திற்கு அதை அப்படியே ஊற வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு ரூபப் இலையை எடுத்து விடுங்கள். அந்த தண்ணீரை அன்றைய நாள் முழுவதும் பருகுங்கள். அடுத்த நாளுக்கும் இதே போன்று தயாரித்துக் கொள்ளுங்கள். இதை தொடர்ச்சியாக பருகும் பொழுது இரத்தத்தில் சர்க்கரை அளவு மிக சீக்கிரத்தில் கட்டுக்குள் வருவதை பார்க்கலாம்.